மாண்புமிகு உறுப்பினர் Jawahirullah.
2025-26ஆம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையில் உரையாற்ற வாய்ப்பு தந்தமைக்காக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்ட அன்று அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் தமிழர் நிதி நிர்வாகம் தொன்மையும் தொடர்ச்சியும் என்ற தலைப்பில் விலை மதிப்பற்ற ஒரு ஆய்வு பொக்கிஷத்தை எங்கள் அனைவருக்கும் தந்தமைக்காக முதலில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் நிதியமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் தனது உரையில் மும்மொழி கொள்கையை உள்ளடக்கிய ஒன்றிய அரசின் புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாது என்ற நமது முதலமைச்சரின் கம்பீர பிரகடனத்தை இந்த பேரவையில் உரக்க முழங்கியதை தமிழ் கூறும் நல்லுலகம் மெச்சுகிறது. நெருக்கடியான இந்த சூழலிலும் 2152 கோடி ரூபாயை ஒன்றிய பாஜக அரசு விடுவிக்காமல் வஞ்சித்தாலும் இருமொழி கொள்கையினை விட்டுத்தர மாட்டோம் என்று கொண்ட கொள்கையில் உறுதியாக நின்று தமிழ்நாட்டின் தன்மானத்தை காத்து வரும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்திய அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்து 75 ஆண்டுகளுக்கு பிறகும் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் நோக்கம் மற்றும் கூறு 14, 21 மற்றும் 41 ஆகியவற்றுக்கு எதிராக வாய்ப்பிற்கும் வசதிக்கும் ஏற்றாற்போல் சமமற்ற பள்ளி முறைமையை அனுமதிக்கும் சமத்துவ கோட்பாடுக்கு எதிரான பாகுபாட்டை ஊக்குவிக்கும் புதிய தேசிய கொள்கை 2020 ஏற்க மாட்டோம். கணினி அறிவியல் வளர்ந்துவிட்ட இந்த காலகட்டத்தில், செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் வளர்ந்துவிட்ட இந்த காலத்தில் இவற்றுக்கான வாய்ப்புகளை உறுதிப்படுத்தாமல் கூடுதல் மொழியை ஹிந்தியை படிக்க வலியுறுத்தி குழந்தைகளை துன்புறுத்தும் மும்மொழி கொள்கையை நாம் நிச்சயமாக ஏற்க மாட்டோம். இதனால தான் நமது நிதியமைச்சர் அவர்கள் மிக பொருத்தமாக தமிழனுக்கு தடை செய்யும் நெடுங்குன்றம் தூளாய் போகும் என்று பாவேந்தர் பாரதிதாசனின் கவிதையை இங்கே பொருத்தமாய் மேற்கோள் காட்டினார்கள். இருமொழி கொள்கையை பின்பற்றி சாதனை படைக்கும் தமிழ்நாட்டை பார்த்து மும்மொழி கொள்கையை திணிக்க விரும்பும் ஒன்றிய ஆளும் வர்க்கம் பொறாமைப்படுகிறது.